உங்களை உங்க வீட்டுல இருக்கிறவங்க உருப்பட மாட்ட, தத்தி தண்டன்னு சொல்றாங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. வங்கத்துல ஒரு வீடு, அந்த வீட்டுல 54 குழந்தைங்க. அந்த குடும்பத்துல ஒரு வழக்கம் இருக்கும். அதாவது ஒவ்வொரு குழந்தையோட பிறந்த நாள் அப்ப ஒரு டைரி இருக்கும். அந்த டைரி அந்த குழந்தைய பத்தி எழுதி வைக்கணும். அது ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் வருது. அந்த குழந்தையோட பாட்டி வந்து எழுதி வைக்கிறாங்க. என்ன எழுதி வைக்கிறாங்கன்னா, இவன் உருப்படவே மாட்டான் நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு, மத்த குழந்தைகள் ரொம்ப மந்தத்தன்மையா இருக்காங்க, இவன் எப்படிதான் உருப்பட போறான்னு ரொம்ப பயமா இருக்கு எழுதி வச்சுட்டு போறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, எந்த குழந்தை நல்லா வந்துருவான், வாழ்க்கையில நல்லா முன்னேறுவான்னு சொன்னாங்களோ, எழுதி வச்சாங்களோ, அந்த குழந்தை வரலாற்றுல இடமே இல்லாம போயிடுச்சு. எந்த குழந்தை உருப்பட மாட்டான், மந்தத்தன்மையா இருக்குன்னு சொன்னாங்களோ, அந்த குழந்தை தான் இந்தியாவுடைய தேசிய கீதத்தை எழுதுச்சு. இந்த குழந்தை வேற யாரும் இல்லைங்க, Ravindranath Tagore தான். இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம உருப்பிடுவோமா உருப்பிட மாட்டோமாங்கிறது மத்தவங்க சொல்லி நம்ம முடிவு பண்ணக்கூடாது, நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்முடைய அளவு என்ன நமக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை யாரோ ஒருத்தவங்க உருப்பட மாட்டாங்க, வாழ்க்கையில முன்னேற மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.